எல்லா காலத்திலும் சிறந்த போர்வீரன் கூட தனது ஈகோவை ஆக்கிரமிக்க அனுமதித்தால் என்ன நடக்கும்? மிகவும் அதிர்ச்சியூட்டும் ஒரு பாடம் தெய்வங்கள் கூட கவனித்தன. இறுதியில் வரும் கிருஷ்ணரின் போதனைகளை தவறவிடாதீர்கள். கதையை தொடங்குவோம். அர்ஜுனன் கிருஷ்ணரின் மிக நெருங்கிய நண்பன். கிருஷ்ணரிடமிருந்து கீதையை கேட்டதும் அவரது ஆணவம் அதிகரித்தது. அர்ஜுனன் ஆணவத்துடன் தனக்குள் சொன்னான்,
நான் கிருஷ்ணரின் நெருங்கிய நண்பன். கிருஷ்ணருக்கு தேவையான அனைத்து கடமைகளையும் நான் செய்கிறேன். கிருஷ்ணர் என்ன கேட்டாலும் நான் கொடுக்கிறேன். அவர் என் உறுப்புகளில் என்ன கேட்டாலும் நான் கொடுப்பேன். எனவே என்னை விட கிருஷ்ணருக்கு நெருக்கமானவர் யாரும் இருக்க முடியாது.
எல்லாம் அறிந்த கடவுளான கிருஷ்ணர் அர்ஜுனனின் மனநிலையை அறிய மாட்டாரா? ஆணவம் வரம் பெறத் தகுதியானவரைக் கூட கிருஷ்ணரை நினைவு கூர்ந்து திரும்ப கொடுக்க முடியாத அளவுக்கு தள்ளிவிடும். தனது பக்தர்களுக்கு ஆசீர்வாதங்களை வழங்குவதை விட அவர்களிடம் உள்ள ஆணவத்தை நீக்குவது நல்லது என்று கிருஷ்ணர் கருதுகிறார். ஒரு நாள் கிருஷ்ணர் சொன்னார்,
அர்ஜுனா, நாம் இருவரும் சிறிது நேரம் நடந்து செல்லலாம்.
இருவரும் சிறிது தூரம் நடந்தார்கள். அவர்கள் ஒரு சிறிய குடிசையைக் கண்டார்கள். அந்த வீட்டில் கணவன், மனைவி, மகன் என மூன்று பேர் மட்டுமே இருந்தனர். கிருஷ்ணரைக் கண்டதும் அவர்கள் மகிழ்ச்சியில் எழுந்து அவர் காலில் விழுந்து அவரை வணங்கி அவரை உட்காரும்படி கெஞ்சினார்கள். தந்தை கிருஷ்ணரிடம் மன்றாடினார்.
ஆண்டவரே, ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் தவம் செய்த பிறகும் முனிவர்களும் தெய்வங்களும் கூட பார்க்க முடியாத உங்களை நாங்கள் இப்போது பார்க்க முடிந்தது. உங்களுக்கு பிரசாதமாக வழங்க எங்களிடம் எந்த மதிப்புமிக்க பொருளும் இல்லை. எங்களிடம் என்ன இருக்கிறதோ அதை கேட்டு பெற்றுக் கொள்ளுங்கள்.
ஐயா, உங்களிடம் எந்த மதிப்புமிக்க பொருளும் இல்லை என்று நீங்கள் பொய் சொல்கிறீர்கள். உலகம் முழுவதற்கும் மதிப்புள்ள ஒன்று உங்களிடம் இருக்கிறது. நான் அதை கேட்டால் அதை எனக்கு கொடுப்பீர்களா?
எங்களிடமா ஒரு மதிப்புமிக்க பொருளா ஏதாவது இருக்கிறதா என்று எனக்கு தெரியவில்லை. இருந்தால் அதை நாங்கள் உங்களுக்கு கொடுப்போம். அது என்னவென்று நீங்கள் எனக்கு சொல்ல வேண்டும்.
இதோ உங்கள் மகன். இது உங்கள் ஒப்பற்ற செல்வம் இல்லையா? அவனைக் கொடுங்கள்.
எனக்கிருக்கும் அனைத்தும் உங்களுக்கு சொந்தமானது. நான் இப்போதே என் மகனை உங்களுக்கு கொடுப்பேன்.
அவர் தனது மகனை அழைத்து கிருஷ்ணரின் முன் நிற்க வைத்தார்.
ஐயா, நீங்கள் உங்கள் மகனை இப்படி கொடுக்கக்கூடாது. நீங்களும் உங்கள் மனைவியும் ஒரு ரம்பத்தால் அவரை மேலிருந்து பாதியாக வெட்டி எனக்கு சரியான வலது பாதியை கொடுக்க வேண்டும். ஆனால் வெட்டும்போது யாருடைய கண்களிலும் கண்ணீர் வரக்கூடாது.
கணவனும் மனைவியும் ஒரு கணம் கூட தாமதிக்காமல் ரம்பத்தைக் கொண்டு வந்தார்கள். மகன் வெட்டப்படவிருந்த போது அவன் வந்து அவர்கள் நடுவில் அமர்ந்தான்.
ரம்பம் வெட்ட தொடங்கியது. மகனின் தலை துண்டிக்கப்பட்டது. கணவன் மனைவி சிறிதும் அசையவில்லை. அவர்கள் அசைக்கப்படும்போது கண்ணீர் இயல்பாகவே வரும். கண்ணீர் வரவில்லை. ஆனால் வெட்டப்பட்ட மகனின் இடது கண்ணிலிருந்து கண்ணீர் மட்டுமே வழிந்தது.
நிறுத்து. நீங்கள் எனக்கு வாக்குறுதி அளித்துள்ளீர்கள். ஆனால் உங்கள் மகன் கண்ணீர் வடிக்கிறான். எனவே உங்கள் காணிக்கையை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன்.
ஐயா, என் மகனின் முகத்தை பார்த்தீர்களா? இடது கண்ணிலிருந்து கண்ணீர் வருகிறது. கிருஷ்ணருக்கு வழங்கப்படும் ஆசீர்வாதத்தை உடலின் வலது பக்கம் பெற்றுள்ளது. அந்த ஆசீர்வாதத்தை நாம் பெறாததால் இடது பக்கம் அழுகிறது. எனவே இந்த காணிக்கையை நீங்கள் ஏற்க மறுக்கக்கூடாது.
கிருஷ்ணர் அவர்கள் தன்மீது கொண்ட பக்தியைக் கண்டு மகிழ்ச்சியடைந்தார். அவர், வெட்டுவதை நிறுத்து என்றார். வெட்டுதல் நின்றது. அவர் நின்றவுடன் அவரது மகன் எந்த ஊனமும் இல்லாமல் பிரகாசமான முகத்துடன் வந்து கிருஷ்ணரின் முன் விழுந்து அவரை வணங்கினார். இந்த அதிசய காட்சியைக் கண்ட அர்ஜுனனின் ஆணவம் பறந்தோடியது.
ஆணவம் மிகப்பெரிய ஆன்மாக்களை கூட குருடாக்குகிறது. தன்னலமற்ற பக்தி மட்டுமே உன்னை வழிநடத்தும்.
பக்தி என்பது நீங்கள் எவ்வளவு கொடுக்கிறீர்கள் என்பது அல்ல, எப்படி கொடுக்கிறீர்கள் என்பதுதான். அர்ஜுனன் இந்த பாடத்தை கடினமான வழியில் கற்றுக்கொண்டான். நாம் கற்றுக்கொண்டோமா?